அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். 12 லக்கணக்காரர்கள், 12 லக்கணக்காரர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பயுமே நம்ம வந்து சாஸ்திரத்தில் வந்து ஒரு பழத்தை அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவோம். பழத்தை அதிகமாக யூஸ் பண்ணி எலுமிச்சம்பழம் தான். இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியாது. எல்லாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லி வரும்போது, அப்போ இந்த எலுமிச்சம்பழங்களை வந்து நமக்கு பலன் கொடுக்கிறதா அப்படின்னா, பலன்லாம் எல்லாத்துக்குமே உண்டு. கோயிலெல்லாம் எதுக்கு சாமிக்கு வந்து எலுமிச்சம்பழம் மாலை கட்டி போடுறாங்க அப்படின்னா, அது 21 எலுமிச்சம்பழம் கட்டி போடுவது வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் எலுமிச்சம்பழம் வைத்து கொள்ளலாமா, அந்த எலுமிச்சம்பழத்தை எப்படி நம்ம வந்து பயன்படுத்துவது அப்படிங்கிற ஒரு ரகசியம். அப்போ இந்த ரகசியம் வந்து இதை எப்படி யூஸ் பண்ணணும், இதை வந்து ஒருத்தர் வெட்டி போடணுமா, இல்லை கோவில் வைக்கணுமா, ஒருத்தருக்கு தானம் கொடுக்கணுமா, இல்லை நம்ம வச்சுக்கலாமா அப்படிங்கிற ஒரு ரகசியம் வந்து 12 லக்கணங்களுக்கு வந்து சொல்கிறேன். எல்லோரும் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அதாவது வந்து இந்த மேச லக்கணம், மேச லக்கணத்தில் போய் பிறந்தவங்க வீட்டில் வந்து தலைவாசல் இருக்கு இல்லையா, தலைவாசல், தலைவாசலில் வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை கெட்டி தொங்க விடணும். ஒரு கொக்கி கணக்காக போட்டு வந்து என்ன சொன்னால், ஒரு கொக்கி தொங்க விட்டு அந்த கொக்கியில் வந்து என்ன சொன்னான்னா, அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து ஒரு நூலில் வந்து கெட்டி அதில் தொங்க விடுவது உங்கள் வீட்டில் வந்து தெய்வ பலத்தை பெருக்கும். நீங்கள் ஓட்டிகிட்டு போகிற டூ வீலராக இருந்தாலும் சரி தான், காராக இருந்தாலும் அதோடைய டேஷ்போர்டில் என்ன செய்யணும், எலுமிச்சம்பழத்தில் போட்டு வச்சுக்கணும். எலுமிச்சம்பழத்தை அப்படியே போட்டு வைக்கணும். அதை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா கொஞ்சம் அது உங்களுக்கே தெரியும், அதோடைய லென்த்து வந்து கொஞ்சம் குறைஞ்சோடனே தண்ணியில் கொண்டு போய் போடணும், வெட்டக்கூடாது. அப்போ மேசலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வீட்டின் தலைவாசலில் ஒரு எலுமிச்சம்பழம் கட்டி தொங்க விடலாம். வீட்டோடைய அவங்களுடைய வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா, எதிர்க்குள்ள எந்த அது வரவேற்பறை இருக்கும் இல்லையா, எங்கனையுமே அதிகமாக உட்காந்துருக்கிற இடத்துல எப்படி ஒரு சின்ன வந்து டேபிள் கணக்காக இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் வைக்கலாம்.
எலுமிச்சம்பழம் தாராளமாக வைக்கலாம். அப்படி வைக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, தெய்வ பலம் வந்து கூடும், பிரச்சனைகள் இருக்காது, சர்ச்சைகள் இருக்காது, சங்கடங்கள் இருக்காது. அப்போ மேச லக்கணம் எலுமிச்சம்பழத்தை வீட்டிலும் யூஸ் பண்ணலாம், நம்ம ஓட்டிகிட்டு போகிற வண்டியிலையும் வச்சுக்கலாம், கார்லேயும் வச்சுக்கலாம், நம்ம வீட்டோடைய இதில் வச்சுக்கலாம், வரவேற்பறையிலையும் ஒரு எலுமிச்சம்பழம் அப்படி நல்ல கலர் வந்து நல்ல சுத்தமாக மஞ்சள் கலரில் வந்து வைத்து கொள்ளலாம். இது ஒரு 3 நாளைக்கு ஒருக்கே 4 நாளைக்கு ஒருக்கே மாற்றலாம். இதை ரெகுலராக செஞ்சிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். அதுக்கடுத்து ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணம் எப்பயுமே கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுருக்கும். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வைத்து கொள்வது மிக மிக சிறப்பு. கஷ்டங்கள் குறையும், பிரச்சனைகள் குறையும், போகிற காரியங்கள் வந்து கண்டிப்பாக வெற்றியாகும். அப்போ ரிஷப லக்கணத்திற்கு வந்து தன்னுடைய கையிலே வந்து எலுமிச்சம்பழத்தை வச்சு கையில் வச்சுக்கிறது என்ன சொன்னால் பாக்கெட்டு. பெண்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வெளியே போனீங்கன்னா அதை வைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை, அழகாக வச்சுக்கிடுவீங்க, பிரச்சனைலாம் இருக்காது, அழகாக வச்சுக்கிடுங்க. இல்லைன்னா ஒரு சின்ன இது இருக்கு இல்லையா, ஏதாவது வந்து ஒரு சின்ன கேஷ்பேக் கணக்காக வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த கேஷ்பேக்குள்ளே வந்து என்ன சொன்னால் வச்சுடுங்க. அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எலுமிச்சம்பழம் சூப்பரான நன்மையை செய்யும். உங்களுக்கு அந்த ஒரு நிம்மதியான தன்மையும், ஒரு மனம் வந்து எந்தவித பிரச்சனை இல்லாமல், சங்கடம் இல்லாமல், சங்கோஜம் இல்லாமல் கண்டிப்பாக இருக்கும். ரிஷப லட்சக்கணம் கண்டிப்பாக கையில் எலுமிச்சம்பழம் வந்து எப்பயுமே எடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இப்படி கொஞ்சம் வந்து நம்ம இது மஜாஸ் பண்ண மாதிரி இந்த கையை மஜாஸ் பண்ண அந்த கையில் வச்சுட்டு வந்து பண்ணிங்கனாலே வந்து நல்ல ஒரு ஆதிபத்தியத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும், வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து மிதுன லக்கணக்காரர்கள் அவர்களுடைய கண் பார்வையில் படுற மாதிரி வந்து எலுமிச்சம்பழத்தை வைக்கணும். நீங்கள் அதிகமாக எந்த இடத்துல உட்காந்துருக்கீங்களோ அந்த எதிர்த்தாப்பில் உங்களுடைய கண் பார்வையில் படுகின்ற மாதிரி வைக்கணும். அப்படி வச்சீங்கன்னா அந்த கண் பார்வையில் வந்து மிதுன லக்கணத்திற்கு மட்டும் கண் பார்வையில் படுற மாதிரி எலுமிச்சம்பழம் வைக்கணும். ஆனாலும் பாக்கெட்லேயோ உங்கள் முன்னாடி டேபிளே உங்களுடைய கண் பார்வையில் படுகின்ற மாதிரி வந்து நீங்கள் எலுமிச்சம்பழத்தை வைக்கணும். வச்சீங்கன்னா மிதுன லக்கணத்திற்கு நல்ல பலனை தரும். நீங்கள் வச்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். 4 கடக லக்கணத்தில் போய் பிறந்தவங்க பர்ஸில் தான் வைக்கணும். ஏன்னா பர்ஸில் வந்து இத்தனை பெரிய எலுமிச்சம்பழத்தை வைக்க முடியுமா அப்படின்னு. பர்ஸு அப்படின்னா வந்து உங்கள் கையில் வந்து என்ன சொன்னால் ஒரு கேஷ் பேக்குன்னு ஒன்று வச்சுருப்பீங்களே, கேஷ் பேக், சின்ன கேஷ் பேக். இதை பயன்படுத்தினால் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்று தெரிந்தால் ஒரு மஞ்சள் கலர் சின்ன கேஷ்பேக் கடையில் கிடைக்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கிடுங்க.
அதை வந்து என்ன சொல்கிறான்னா அதுக்குள்ளே எலுமிச்சம்பழம் கொஞ்சம் உங்கள் சில்லறைகள் பணங்கள் வைத்து கொள்ளலாம். அப்போ பர்ஸு அப்படின்னு சொல்லி வரும்போது பணம் வைக்கிறது, பணம் வைக்கிற இடத்துலையும் வந்து என்ன சொன்னால் எலுமிச்சம்பழம் வைக்கலாம். பணம் வைக்கிற இடத்துலையும் எலுமிச்சம்பழம் வைக்கலாம். அப்படி வைக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் பணப்புழக்கம் நன்றாக இருக்கும், பிரச்சனைகள் தன்மைகள் இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது. அப்போ கடகலக்கணத்துக்காரர்கள் வீட்டை விட்டு கிளம்பும்போது கேஷ் பாக்ஸ் அப்படின்னு ஒன்று கையில் வச்சுக்கிடுங்க. ஆண்கள் வந்து என்ன சொன்னால் பர்ஸு வச்சுருந்தாலும் என்ன சொன்னோன்னா ஒரு சின்ன கேஷ் பேக் கணக்காக வந்து என்ன சொன்னோன்னா இவ்வளோ நீளம் இருக்கும் லேசாக செவ்வக வடிவத்தில் இருக்கிற அந்த ஒரு மஞ்சள் கலரில் வந்து ரெடி பண்ணுங்க. அந்த மஞ்சள் கலரில் ரெடி பண்ணி என்ன சொன்னோன்னா உள்ளே போட்டுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் நீங்கள் போகிற காரியங்கள் அது வந்து வச்ச பிறகு வந்து ஒரு வெற்றி கிடைக்கும், பிரச்சனை இருக்காது. அதற்கடுத்து சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவங்க, சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எலுமிச்சம்பழத்தை தானம் தான் பண்ணணும், கையில் வச்சுக்கிடக்கூடாது. சரி, எலுமிச்சம்பழத்தை எங்கே தானம் பண்ணுறது? காலையில் வந்து சிம்மலக்கணத்தில் போய் பிறந்த ஒரு விநாயகர் கோயிலுக்கு போய் வந்து அங்கே இருக்கிற விநாயகருடைய தும்பிக்கையோடைய இதில் வந்து சொறி வைக்க சொல்லுங்கள். எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுத்துட்டு வந்துருங்க. எந்த கோயில் சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து என்ன சொன்னால் அந்த சாமியின் பாதத்தில் வையுங்கள் என்று சொன்னால் அது தானமாக எடுத்துக்கொள்ளப்படும். அப்போ சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எலுமிச்சம்பழத்தை தானம் பண்ணணும். கையில் வைத்து கொண்டால் பண விரயம் ஆகிப்போயிடும், உறுதியாக பண விரயம் ஆகிப்போம். அப்போ நம்ம வந்து கையில் வச்சுக்கிடக்கூடாது, தானம் பண்ணணும். இல்லை யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், கோயிலுக்கு தான் கொடுக்கணும்னு இல்லை, யாருக்காவது நண்பர்களுக்கு கூட வச்சுக்கணும்னு சொன்னால் சில பேர் என்ன டெய்லி எலுமிச்சம்பழம் கொடுக்கணுன்னா கேள்வியே கேட்காத ஒரே ஆள் யார் தெரியுமா? நம்ம கும்பிட்ற சாமி தான். அது கேள்வி கேட்க மாட்டார். நீங்கள் வஞ்சாலும் கேள்வி கேட்க மாட்டார், சந்தோஷமாக சிரித்து வந்தால் சிரித்தாலும் கேள்வி கேட்க மாட்டார். ஆனால் கிரகிக்கக்கூடிய தன்மை மட்டும் இறைவனுக்கு உண்டு. ஆனால் அந்த அமைதி தான் வந்து என்ன சொன்னால் நம்மளை வந்து என்ன சொன்னான்னா என்ன அவர் கிரகிக்காருங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் கல்லாக இருந்தாலும் வெண்கலமாக இருந்தாலும் பித்தளையாக இருந்தாலும் ஒரு தெய்வம் நம்மளுடைய உணர்வுகளையும் உள்ளத்தின் தன்மைகளையும் கிரகித்து கொண்டே இருக்கும். நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா அதோடைய உண்மை தெரியும். அப்போ சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எலுமிச்சம்பழத்தை தானம் பண்ணுவது சிறப்பு. அதுக்கடுத்து கன்னிலக்கணத்தில் யார் பிறந்தாலும் எலுமிச்சம்பழத்தை வைத்திருக்க காசு சரளமாக வரும். ஏன்னா கன்னிலக்கணத்துக்காரங்களுக்கு எலுமிச்சம்பழத்தை கையில் வைத்திருக்க வைத்திருக்க நம்ம போகிற இடங்களுக்கு கொண்டு போக கொண்டு போக உள் பாக்கெட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வைத்திருக்க கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு காசு அதிகமாக வரும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. நான் சொல்லலை, இருந்தாலும் பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். அப்போ கன்னி லக்கணம் எலும்புச்சம்பழத்தை வைத்து கொள்வதால் பணவரவு கண்டிப்பாக வரும், பரிச்சித்து பாருங்கள். அதுக்கடுத்து துலாலக்கணம். துலாலக்கணம் எலுமிச்சம்பழத்தை கையால் தொடக்கூடாது. துலாலக்கணம் எலுமிச்சம்பழத்தை கையாலே தொடக்கூடாது. உங்களுக்கு அது வச்சிருக்காத வரைக்கும் நன்றாக இருக்கும். வச்சிருக்க வச்சிருக்க வந்து என்ன சொன்னால் சிரமங்கள், டெய்லி ஒரு பிரச்சனை, டெய்லி ஒரு கஷ்டம், டெய்லி ஒரு மனச்சங்கடம், பொருளாதாரத்தில் வந்து ஏதாவது ஒரு பின்னடைவு இருக்கிறத வந்து என்ன சொல்கிறான்னா அப்படியே வந்து வலிச்செடுக்கக்கூடிய ஒரு தன்மைக்கு வைக்கக்கூடியது இந்த எலுமிச்சம்பழம். அதனால் நீங்கள் துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எலுமிச்சம்பழத்தை தொடக்கூடாது. தொட்டால் பிரச்சனை, அதனால் தொட வேண்டாம். அப்போ தொட வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் அதை யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. யூஸ் பண்ணாமல் இருந்து பாருங்கள். ஒருவேளை யூஸ் பண்ணியிருப்பீங்க, யூஸ் பண்ணாமல் இருந்து பாருங்கள், என்ன நிலை இருக்கிறது என்பதை பாருங்கள். அதற்கடுத்து விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணம் வந்து என்ன சொன்னாலும் எலுமிச்சம்பழம் வைத்து கொள்வது நன்மை. அப்போ விருச்சிக லக்கணம் எலுமிச்சம்பழம் வைத்துக்கொள்வது நன்மை. ஏதாவது ஒரு கோவிலில் டெய்லி வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு வந்துடுது. அப்போ கோவிலுக்கு எலுமிச்சம்பழம் வைக்க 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 விருச்சிக லக்கணத்திற்கு வந்து ஒரு சிறப்பான அமைப்பு வரும், நல்லாயிருக்கும். இது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு சைடாக வந்து இந்த எலுமிச்சம்பழத்தால் என்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை சொல்கிறோம். ஆனால் இது வந்து உண்மையான 100% உண்மை. 100% உண்மையாக இருக்க போய் தான் நம்ம இதை பேசுகிறோம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணம் வந்து என்ன சொன்னான்னா எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வெட்டணும். ரெண்டாக வெட்டி வந்து என்ன சொன்னால் முச்சந்தியில் போட்டு போயிடணும். எந்த காரியத்திற்கு போனாலும் எந்த சூழ்நிலைக்கு போனாலும் ஒவ்வொரு நாளும் என்ன சொன்னால் ஒரு 3 நாளைக்கு ஒருக்கையோ ஒரு 2 நாளைக்கு ஒருக்கையோ தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எலுமிச்சம்பழத்தை வந்து கொடுக்கறது வாங்கிறது, யாராவது எலுமிச்சம்பழம் கொடுத்தா வாங்கிறாதீங்க, பிரச்சனை வந்துடும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி முச்சந்தியில் போட்டு போகணும். என்ன செய்யணும், முதல்ல தலையை வலம் 3 இடம் 3 3 தடவை சுற்றிட்டு ஒரு கத்தியை வச்சு ரெண்டாக வெட்டிட்டேன்னு சார் ஒரு சின்ன பீஸாக பேப்பரில், ஒரு சின்ன கண்ணாடி பேப்பரில் அப்படியே கையில் எடுத்துகிட்டு போய் முச்சந்தியில் அந்த கண்ணாடி பேப்பரை தனியாக எடுத்துகிட்டு அப்படியே விட்டுட்டு போயிருங்க. தனுசு லக்கணத்திற்கு எப்பயுமே எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வெட்டி போடுவது தான் உங்களுக்கு நன்மை செய்யும்.
அதற்கடுத்து மகர லக்கணம். மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மற்றவர்களுக்கு வந்து எலுமிச்சம்பழம் தானம் பண்ணணும். தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எலுமிச்சம்பழம் நன்மை செய்யும். ஆனால் மற்றவர்களுக்கு ஒன்று தானம் கொடுக்க கொடுக்க அது நன்மையை செய்யும். அது எந்த ரூபத்தில் நீங்கள் பரிமாற வேண்டுமோ பரிமாறிக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும். அப்போ தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மற்றவர்களுக்கு எலுமிச்சம்பழம் தானம் தான் பண்ண சொல்லியிருக்கு. அதற்கடுத்து மகர லக்கணம். தனுசு லக்கணத்துக்கு ஏற்கனவே எலுமிச்சம்பழத்தை வந்து என்ன சொன்னாங்கன்னா யாருக்கும் நீங்கள் கொடுக்கவும் கூடாது, அவங்க வாங்கவும் மற்றவங்க உங்கள்கிட்ட இருக்கிறத வாங்கவும் கூடாது. தனுசு லக்கணம் எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வெட்டி வந்து முச்சந்தியில் போடணும். மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கும் எலுமிச்சம்பழத்தை மற்றவர்களுக்கு தானம் பண்ணணும். ஓகேவா? அதற்கடுத்து போது கும்பலக்கணம். கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவங்க எலுமிச்சம்பழத்தை 2 பீஸாக வெட்டணும். எலுமிச்சம்பழத்தை 2 பீஸாக வெட்டி வந்து முச்சந்தியில் போட்டு போகணும். கண்டிப்பாக உங்கள் காரிய வெற்றிகள், தடைகள், போக்குவரத்து எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாமே நீங்கிடும். பிரச்சனை தன்மைகள் வந்து கண்டிப்பாக இருக்காது. அப்போ கும்பலக்கணத்திற்கு எலுமிச்சம்பழத்தை வெட்டித்தான் ஆகணும். அப்போ மீனலக்கணத்தில் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து மீனலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எலுமிச்சம்பழத்தை வைத்திருப்பது குலதெய்வத்துக்கு நிகரான ஒரு சக்தியை கொடுக்கும், பெரிய வெற்றிகளை கொடுக்கும், பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க வைக்கும், கஷ்டங்களை குறைக்கும். இதெல்லாம் ஒரு என்ன இப்படி இது இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னா, நாம் வந்து தெய்வங்களுக்கு என்ன பூட்டுகிறோம்? எலுமிச்சம்பழம் போட்டுகிறோம். எலுமிச்சம்பழத்தை வந்து என்ன சொன்னா கோவில்களில் நாம் வந்து வாங்கிட்டு வர்றோம். ஒரு கனி கிடைக்குமா அப்படின்னு குலதெய்வம் கோயிலெல்லாம் போனால் ஒரு கனி குடியா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் நம்ம இருக்கிறோம். அப்போ இந்த 12 லக்கணங்களில் போய் பிறந்தவர்களுக்கு எலுமிச்சம்பழத்தோடைய பயன்பாடு எப்படி வைத்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டால் நாம் அதன் மேல் ஆசைப்பட மாட்டோம். ஆசைப்படுகின்றவர்கள், ஆசைப்படக்கூடாதவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா சிம்ம லக்கணம் ஆசைப்படக்கூடாது. அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தனுசு லக்கணம் வந்து என்ன சொன்னால் ஆசைப்படக்கூடாது. துலா லக்கணம் எலுமிச்சம்பழத்துக்கு ஆசைப்படக்கூடாது. கும்ப லக்கணம் எலுமிச்சம்பழத்துக்கு ஆசைப்படக்கூடாது. அப்போ அவர்களுக்கு அந்த கர்மா அப்படி வந்து சொல்லப்பட்டுள்ளது. அப்போ ஒரு எலுமிச்சம்பழத்திற்கு இவ்வளவு விசேஷங்கள் இருக்கிறது. அப்போ யார் யூஸ் பண்ணிக்கலாம், யார் வந்து என்ன சொன்னால் டிஸ்போஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஏன்னா எல்லாருமே ஒரு கனி கிடைக்கும்போது அது எலுமிச்சம்பழம் வந்து என்ன சொன்னான்னா யமனுடைய கனி, யமனையே பயப்பட வைக்கக்கூடிய கனியாக இருக்கிற காரணத்தினால நம்ம எலுமிச்சம்பழத்தை வந்து யார் யார் யூஸ் பண்ணலாம், யார் யார் யூஸ் பண்ணக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு விதிமுறை இருக்கிறது. அந்த விதிமுறையை வந்து நாம் கடைபிடித்தோம் என்று சொன்னால் சங்கடம் இல்லாமல் கஷ்டம் இல்லாத ஒரு வாழ்வு வாழலாம். அதனால் இதை பயன்படுத்திக்கோங்க. வீடியோ 1க்கு 2 தடவை படிங்க. படித்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் புரியும். கண்டிப்பாக எப்படி அதை வச்சுக்கிடணும் அப்படிங்கிற முறைகள் சொல்லப்பட்டுள்ளது. அதே மாதிரி நீங்கள் வச்சுக்கிடுங்க. இதெல்லாம் வந்து செலவில்லாத பரிகாரம்.
செலவே இல்லை. நீங்கள் போய் கோயிலுக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து வாங்கக்கூடாத நம்ம போய் வந்து கோயிலில் போய் முண்டி அடித்து வாங்கினீங்கன்னா அப்படி வாங்கி பாருங்கள் என்ன நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வாங்கக்கூடாதவர்கள் வாங்கினால் பிரச்சனை, வாங்க வேண்டியவர்கள் வாங்கினால் வெற்றி அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்கிறது. பரிசித்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.